எங்கள் வீட்டு பொங்கலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்குமே.
வணக்கம்.
எப்படி போயிட்டு இருக்கு பொங்கல்லாம்?
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நல்லா போயிட்டு இருக்குங்க சார்.
ரொம்ப சிறப்பு. வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள். நேயர்களுக்கு இதயம் நிறைந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஏடிஎஸ் மசாலா அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய நிறுவனர், அதனுடைய உரிமையாளர் சோமங்கலம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இந்த கிராமத்து பெண்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இல்லத்தரசி தான் சந்திக்கிறோம். பக்கத்தில் அவருடைய கணவர் இருக்காங்க, சிவதுர்கா உங்களுடைய பேர். பக்கத்தில் மிஸ்டர் சிவசங்கரன் இருக்கார், அவருடைய கணவர். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் இந்த பொங்கல் திருநாளில் சந்திக்கிறதுல உள்ளபடியே மிகப்பெரிய மகிழ்ச்சியுடன் சந்திக்கிறதுல எனக்கு சந்தோஷம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சங்கரன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். நீங்களே எப்படி?
நல்லா அருமையாக இருக்கேங்க.
ம் நல்லா இருக்கேன் சார். நீங்கள்?
ரொம்ப சந்தோஷம், அருமையாக இருக்கேன். ஏடிஎஸ் அப்படின்னு உங்கள் மசாலாக்கு ஒரு பிராண்டுக்கு நேம் வச்சிங்க இல்லையா, அங்கேருந்தே ஆரம்பிக்கலாம்.
ஆமாங்க சார்.
பெண்கள் வந்து சுயமாக தொழில் தொடங்கணும், பெண்கள் வந்து சுயமாக சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் ஒவ்வொருத்தருக்கும் இருந்துகிட்டு இருக்கு காலப்போக்கில். ஆனால் இத்தனை ஆண்டுகள் நீங்கள் வந்து சுய உதவி குழு பெண்கள் குழுவெல்லாம் இருந்துட்டு திடீர்னு ஆரம்பிச்சதா இல்லை ஏற்கனவே இருந்த கனவா இது?
சார், ஃபுட்டு மேலே இருந்த அபிப்பிராயம் சார், விருப்பம் சார்.
சரி,
அது நிறைய டைம் நம்ம வெளியே போகும்போது, ஹாஸ்பிட்டல் போகும்போது எல்லாமே பாக்கெட் ஐட்டம் சாப்பிட்றீங்க, ஃபுட்டு பிடிக்கும், எல்லா மசாலாவும் சேர்த்தா தான் டேஸ்ட் வரும், அறுசுவையும் இருந்தால் தான் உணவுக்கு வந்து சுவை கொடுக்க முடியும் அப்படின்னும் போது நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஏதோ டாக்டர்ஸ் ஏதோ ஒன்று ரீசன் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன் இதை நம்மளே கையில் எடுத்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக வீட்டில் இருக்கும் போது கற்றுக்கிட்டது. அதோட ட்ரைனிங் முறைப்படி ட்ரைனிங் போயிட்டு முடிச்சுட்டு சரி இதை பண்ணுவோமே அப்படின்னு நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் எடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் சார்.
ஏடிஎஸ் மசாலா, அந்த ஏடிஎஸ்னா என்ன?
ஏடிஎஸ் அப்பாவோட பேர் அர்ஜுனன், டி ஃபார் என்னோட பேர் துர்கா.
ம் ம்
எஸ்ல பார்த்தீங்கன்னா கீழே ஸ்கொயர் மாதிரி இருக்கும் அது.
ஸ்கொயர் வேற.
ஆமாம், அது ஏன்னா அம்மா பேர் சுமதி, ஹஸ்பண்ட் நேம் சிவசங்கரன், அதனால ஏடிஎஸ் ஃபேமிலி மசாலா.
ஆஹா. ஓ, ஏடிஎஸ் ஸ்கொயர் அப்படி சொல்லலாமா?
Ah ah square, A D S square masala.
A D S A D square, A D S square. பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
ஆ
சரி, இது ரொம்ப நாளாக கனவா இந்த பெயர் வைக்கிறதுல, இந்த மாதிரியான ஃபுட் ப்ராடக்ட் கொண்டு வரதுல?
ஆமாம் சார். சார் ஃபுட் ப்ராடக்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் சார் எனக்கு. ஃபுட்டு மேலே வந்து படிக்கும் போதுலேருந்தே, ஸ்கூலில் காம்படிஷன் நடத்தும் போதுலேருந்து எல்லாமே வந்து ஃபுட்டு ரிலேட்டடாக படிக்கிறதாகட்டும், ஏதாவது ஒரு டிவி ப்ரோக்ராம்லனா கூட ஃபுட்டை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணுவேன், நிறைய பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ம் ம்
எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபுட்டு, சாப்பிடவும் பிடிக்கும், அதே மாதிரி வெரைட்டி வெரைட்டி சமைக்க சமைக்கவும் பிடிக்கும்.
ம் ம்
அதில் சரி நம்ம ஃபுட்டாக செஞ்சு சேல் பண்ணும் போது அது அன்னியோட ப்ராடக்டோட முடிஞ்சிடும். அதே மசாலாவாக பண்ணோன்னா நமக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கும், நமக்குன்னு ஒரு பேர் இருக்கும் அப்படின்றதுனால அதை பண்ண டிசிஷன்.
அதனால தான் அப்படி வருது. ஒரு பெண் வந்து சாதாரணமாக வந்து என்னதான் வீட்டில் பாரம்பரியமான ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பண்ணால் கூட ஒரு பிராண்டிங் வரும்பொழுது அது பெரிய சிக்கல் இருக்குது. அதை வந்து மார்க்கெட்டைஸ் பண்ணும்போது அது சரியாக முறையாக பண்ணணும், இல்லைன்னா கஷ்டம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
எப்படி இதெல்லாம் சாத்தியப்படுத்துறீங்க?
சார். எனக்கு என்னோட பிராண்டை கிளியர் பண்ணுறதுக்கு ஒன் இயர் ஆச்சு சார்.
ம்
இதோட எப்படி சொல்கிறதுங்க, ட்ரைனிங் ப்ராப்பராக வந்து மகளிர் குழு மூலயமா நாங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டோம் சார்.
சரி. ம்
அதை எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த நம்ம செஞ்சதை வந்து நம்ம சின்ன சின்ன ஃபுட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நம்ம வெளியே கொண்டு போகாமல் அவங்களுக்கு சே சேர்ந்து செஞ்சு கொடுத்து அதை சின்ன சின்னதாக பிஸ்னஸ் பண்ணி குழுங்களுக்கு அறிமுகப்படுத்தி அதில் இன்ட்ரெஸ்ட் நிறைய பேர் நல்லா இருக்குது குட் ரிசல்ட்டு சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ அதை வந்து பிராண்டாக க்ரியேட் பண்ணி நம்ம வந்து ஏடிஎஸ் மசாலான்னு உருவாக்கியிருக்கோம்.
ம் சரி, ஏடிஎஸ் மசாலா மார்க்கெட்டில் என்னென்ன மாதிரியான ஃபுட் ப்ராடக்ட்ஸை வந்து கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்குது, கஸ்டமர்ஸ்க்கு, கன்சியூமருக்கு?
சாம்பார் பொடி இருக்குது சார், ரசப்பொடி, garam masala, mutton masala, chicken masala, instant chicken sixty five பொடி, இன்ஸ்டன்ட் மீன் வறுவல் மசாலா.
ம் ஆஹா.
இது எப்படி பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னா நீங்கள் வாங்கிட்டு அதுக்கு எவ்வளோ ஃப்ளவர் போடணும் அதெல்லாம் யோசிச்சு அந்த கோட்டிங் இல்லாமல் இருக்குது.
ம்.
இது எல்லாமே ரெடியாக இருக்கும். நம்ம ஒரு சிக்கனை வாங்கணுமா இல்லை காலிஃப்ளவர் வாங்கணுமா மிக்ஸ் பண்ணோமா அதுக்கு தேவையான உப்பு மட்டும் தேவையானது போட்டு நம்ம உடனே ரெடி பண்ணி ரெடிமேட் ரெடிமேடாக இருக்கும், இன்ஸ்டன்ட்.
ஓ, எல்லாமே ரெடி ரெடி ரெடிமேடாக இருக்கும். ஆ, அது சரி.
அது மட்டன் பிரியாணி மசாலா, இப்போ பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும், எவ்வளோ கரம் மசாலா போடணும் நிறைய பேருக்கு தெரியாது, எல்லாமே சேர்த்தே அதில் இருக்கும்.
ஆஹா. ம்
நம்ம தேவையான அளவுக்கு நம்ம காரம் பார்த்து போட்டுக்கிட்டாலே ஓகே சார். அது
ம். இப்போ ஆக்சுவலாக சொல்லுவாங்க இல்லையா, ப்ரெசர்வேஷன் அப்படின்றது ரொம்ப அவசியம் அப்படின்ட்டு, ப்ரெசர்வேட்டிங் அப்படின்றது.
ம் கண்டிப்பாக
அப்போ மார்க்கெட்டிங் வரும்பொழுது நிறைய டெஸ்டிங்லாம் பாஸ் பண்ணால் தான் ஏடிஎஸ் அப்படிங்கிற அந்த பிராண்ட் வந்து மார்க்கெட்டுக்குள்ளேயே வர முடியும்.
கண்டிப்பாக சார்.
அதுக்கு என்ன மாதிரியான டெஸ்டிங்லாம் நீங்கள் எதிர்கொண்டீங்க?
சார் எங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் நினச்சிக்கிறாங்க மசாலாக்கு மட்டும் தான் டேஸ்ட்டு சொல்லிட்டு. மசாலாக்கு மட்டும் இல்லை சார், எங்களோட ஹை செக்கப்லேருந்து, எங்களோட பாடி செக்கப்லேருந்து, எங்களோட பிளட் செக்கப்லேருந்து, எங்களுக்கு நான் இப்போ ப்ரா ப்ராசஸ் பண்ணுறேன்னா நான் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன்னா என்னை தாண்டி எனக்கு கொடுக்க போ நான் நான் வேலை செய்கிறேன், என் கூட யார் இம்பார்ட்டண்ட்டு கூட சேர்ந்து செய்கிறாங்க, எல்லாருக்குமே அந்த பிளட் செக்கப் இருக்குது.
ம் ம் ஓ. ம் ம் ம்.
நானும் இப்போ என் ஹஸ்பண்டும் சேர்ந்து செய்யணுமோ ரெண்டு பேருக்கும் பிளட் செக்கப்புக்கு ஹை செக்.
ம்ஹும்.
ஏன்னா நாங்கள் கொடுக்குற பொருள்னால யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது. இப்போ என்கிட்டேருந்து எந்த நோயும் வரக்கூடாது, கண்ணில் எனக்கு தெரியாமல் ஏதோ விழுந்துடக்கூடாது. அது மாதிரி ஹை செக்கப் எல்லாத்தையும் முடிச்சுட்டு என் ப்ராடக்ட் ஓகே எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு பிராண்டு க்ரியேட் பண்ண முடிஞ்சது.
அப்படியே புகை மூட்டத்தோட இன்னைக்கு நேர்காணல் போயிட்டுருக்கு பொங்கல் அதுவுமா. இந்த நிகழ்வு கூட சந்தோஷம்தான். ஏன்னா வாழ்க்கையில் சில நேரங்களில் இருள் விலகுவதும் புகை விலகுவதும் மகிழ்ச்சிக்கு அறிகுறினே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அறிகுறியான ஒரு நாளில் தான் சந்திச்சிட்ருக்கோம். ஏடிஎஸ் மசாலா அப்படிங்கிற இந்த ப்ராடக்ட்டுக்கு பின்னணியில் சிவதுர்கா அவர்கள் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னாடி பெண் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் ஒரு பெண்ணினுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு முழு குடும்பமும் இருந்தால்தான் சாத்தியம் அப்படிங்கிறது யதார்த்த உண்மை. இருந்தாலும் ஒரு பக்கம் சுமதி என்கிற அவங்க அம்மாவும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவசங்கர் என்கிற ஒரு என்னுடைய கணவரும் சேர்ந்தா ஏடிஎஸ் ஸ்கொயர் அப்படின்னாங்க. ஸோ அந்த சிவசங்கரன் அவர்களோட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆக்சுவலாக இப்போ மேடம் சொன்னாங்க, இந்த ஏடிஎஸ் அப்படிங்கிறது எங்களுடைய சுய உதவிக்குழு பெண்கள் மத்தியில் நாங்கள் போனோம், அங்கேருந்து பயிற்சி எடுத்துக்கிட்டோம்.
ஆ ஆமாம் சார்.
அப்புறமா வந்து இந்த ப்ராடக்ட்டுக்காக வந்து நாங்கள் மார்க்கெட்டிங் போகிறதுக்கு முன்னாடி டெஸ்டிங்கிறது எனக்கும் என் கணவருக்கும் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோன்ட்டு.
ஆமாம். எல்லா விதமான டெஸ்டிங் எடுத்தாங்க.
என்ன மாதிரியான டெஸ்டிங்கில் இருந்தது?
இல்ல, மெடிக்கல் செக்கப்ன்றது நார்மலா ஃபுல் பாடி எடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி எல்லா செக்கப்புமே கேட்டாங்க.
ம்
அந்த ஃபுட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்காகட்டும், ஃபுட் டெஸ்டிங் அனுப்புறதுக்காகட்டும், எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு அதாவது உற்பத்தி பண்ணுறவங்களோட மு- உடல் தகுதி கண்டிப்பாக தேவை அப்படின்றத வந்து அவங்க நோட்டீஸ் பண்ணுறாங்க.
ம்
அவங்க அதே மாதிரி இப்போ நம்ம ப்ராடக்டோட மொத்த டீட்டெயிலு எப்படி பண்ணுறீங்க, எந்த எந்த விதத்தில் பண்ணுறீங்க, அது ப பதப்படுத்துறதுக்கு எப்படி பண்ணுறீங்க, எல்லா விதமான கேள்விகள் நிறைய இன்னல்கள் எல்லாத்தையும் இது பண்ணி கொண்டு போய் தான் அவங்க சர்டிஃபிகேட் வாங்க முடியுது.
அந்த மார்க்கெட்டிங் அந்த ப்ராசஸ்க்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு உங்களுக்கு நார்மலாக?
கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் ஆச்சு சார்.
நாலு மாதம்.
நான்கு மாதங்கள் ஆச்சு.
சரி, இந்த நாலு மாதம் அப்படிங்கிறது பொதுவாகவே எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே பெரிய கம்பெனி சின்ன கம்பெனிலாம் இல்லை, அரசாங்கம் வந்து அவங்க கிட்ட இருந்து ஒரு தரச்சான்று வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து குவாலிட்டி ஆஃப் கண்ட்ரோலர் கிட்டேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வருதுன்னா அது வந்து அது இருந்தால் தான் மார்க்கெட் பண்ண முடியும்னா, சில பேர் வந்து நினைப்பாங்க பணம் அதிகமாக இருந்தால் பண்ண முடியும், பணம் இல்லைன்னா நம்மளால செய்ய முடியாது அப்படின்ட்டு.
அது கண்டிப்பாக எல்லா சர்டிஃபிகேட் வாங்கணும்.
பெரிய பணம் அதிகமாக ஆ
இல்லை, பணம் அதிகமாகலாம் தேவையில்ல. அது வந்து ஒரு தப்பான ஒரு வழிமுறை.
ம்
அது எல்லாரும் அது மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பணம் அதிகமாக வேணுன்றது தே- கிடையாது. நம்ம ப்ராடக்ட் எந்த அளவு தரமாக இருக்குன்றதை பொறுத்து தான் வந்து அது இதுவே ஒழிய, நம்மளுக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்றதை பொறுத்து அது அமையிறது கிடையாது.
இதுக்கு இந்த நாலு மாதம் இந்த ப்ராசஸில் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க இந்த சர்டிஃபிகேட்டுக்காக?
நாலு மாதம் ப்ராசஸில் அதிகபட்சம் இதுக்கு செ ஆன செலவு வந்து ஒரு எட்டாயிரம் முதல் எட்டாயிரம் ரூபாய் நார்மல் ப்ராசஸ் தான்.
எட்டாயிரம் ரூபாய் நார்மல் ப்ராசஸ் தான், நார்மல் ஃபீஸ் தான், மற்றபடி வேறு எந்த செலவும் இல்லை.
ஆனால் வேறு எந்த செலவும் பெருசாக கிடையாது சார்.
ஆஹா, இப்போ எல்லா கண்ட்ரோலுக்கான சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டீங்களா மார்க்கெட் பண்ணுறதுக்கான எல்லா விஷயத்துக்கும்?
ஃபுட் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம்.
ம்
அடுத்து ஜிஎஸ்டி அப்ளை பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ ஜிஎஸ்டி வந்து ஃபைனல் மார்க்கெட்டிங் போகும்போது உங்களுக்கு ஜிஎஸ்டி தேவைப்படுது.
அது மாதிரி ஒவ்வொன்றா ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஜிஎஸ்டி
மற்றபடி உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்டில் விற்கலாம் அப்படின்றது உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க.
ஆ அத்தாரிட்டி வாங்கியிருக்கோம் சார்.
ம்
வாங்கி தான் நம்ம விற்றுக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஆக்சுவலாக ஒரு கேள்வி கேட்கலாம்.
சொல்லுங்கள்.
ஒரு பெண்ணுடைய வெற்றி ஒரு குடும்பத்துக்கான வெற்றின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஒரு ஆண் வெற்றி அடைகிறத விட ஒரு பெண் படிச்சிருந்தாங்கன்னா குடும்பமே வந்து கல்வியால் வந்து ரொம்ப அந்த குடும்பமே தலை நிமிர்ந்து நிற்கும் அப்படின்வாங்க.
பெண் வெற்றி அடைஞ்சால் அந்த குடும்பமே வெற்றி அடைஞ்ச மாதிரி. கண்டிப்பாக.
இப்போ இது மாதிரி சந்தர்ப்பங்களில் உங்கள் மனைவியை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, உண்மையிலேயே பெருமைப்படக்கூடிய விஷயந்தான். எனக்கு அவங்க மனைவியாக கிடச்சது வந்து எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். நிறைய விதங்களில் என்னோட ந நிறையா விதங்களில் எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்காங்க. என்னால் முடிந்த அளவு நானும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கேன்.
கிரேட். இதே சந்தோஷம் இந்த பொங்கல் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய எல்லா விசேஷமான தினங்கள்லையும் உங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கணும். ம் ஏடிஎஸ் மசாலா இதனுடைய உரிமையாளர் சிவதுர்கா அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி சார்.
இப்போ உங்கள் கணவர் சொன்னார் இல்லையா, கேட்டிங்களா?
கேட்டேன் சார்.
அதாவது இவங்க எனக்கு மனைவியாக கிடைச்சது உள்ளபடியே எனக்கு கிடைச்ச பெரிய விஷயம் அப்படின்ட்டு. இந்த பத்து ஆண்டுகள் உங்கள் கணவர்கிட்ட பிடிச்ச விஷயம் அப்படின்னா எது நீங்கள் சொல்லுவீங்க?
அவரே பிடிக்கும் சார் எனக்கு. அதுக்கப்புறம் அவரோட சேர்ந்தது என்ன <laughs> புடிச்சதுனால சார் விரும்பி கல்யாணம் பண்ணோம் நாங்க.
பாவீங்களா, இதெல்லாம் ரொம்ப ஓவராக தெரியல. Love marriage or arranged?
ம். அவரு நேரா எங்க அம்மாகிட்ட வந்து பொண்ணு கேட்டுட்டாரு சார்.
பொண்ணு கேட்டது வேறங்க, லவ்ன்றது வேற. அம்மா கிட்டயா பொண்ணு கேட்பாங்க?
பொ பொண்ணு கேட்டுட்டாங்க சார். பொண்ணு கேட்டதுக்கப்புறம் சரி அ கொஞ்சம் இடையூறுகள் இருந்தது.
ஆ ஆ சரி.
ஃபேமிலி சிச்சுவேஷன் எல்லாமே யோசிச்சோம்.
ஆ ஆ உறவா?
அப்புறம் சரி இல்ல சார்.
ஆ உறவெல்லாம் கிடையாதா?
உறவு கிடையாது உறவு கிடையாது.
சரி, வந்து கேட்டார்.
புடிச்சிருந்தது.
ஆ டைரெக்டாக அம்மா கிட்ட வந்து கேட்டாங்க, உங்ககிட்ட கேட்கல.
அப்புறம் சரி எல்லா ஆமா.
அப்போ லவ் கிடையாது இது.
ஆஹா எனக்கு ஆமா. அ ஆனா அதுக்கப்புறம் அ அ.
ஆ ரைட், ஓகே. சார் என்ன சார் இதெல்லாம்?
ம். மொற இல்ல அப்டி சொல்லிட்டாரு சார்.
ஆ
கேட்கறது வந்து ஒரு பொண்ணுகிட்ட நேரடியா வந்து சொல்லி அது விருப்பம் இல்ல சொல்றது வந்து, ஆ அது முறையா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அம்மாகிட்டயே கேட்டுட்டாங்க போல.
ஆ ஆ சரி, அது கேட்ட முறை உங்களுக்கு பிடிச்சிருந்ததோ?
மேபி.
அதாவது மக்களே, நான் என்ன சொல்கிறேன்னா, முறையில்லாத ஒரு விஷயத்தை செய்வதை விட முறையாக ஒரு விஷயம் செஞ்சேன்னா அது முறையில்லைன்றத இடத்துல இருந்து முறையாக போய் முறையாக மாறிடுது. நான் எந்த முறையை சொல்கிறேன்னு தெரியுதுங்களா?
கண்டிப்பாக.
என்ன படிச்சிருக்கீங்க?
கண்டிப்பா. நான் டுவெல்த் பியூட்டிஷியன் முடிச்சிருக்கேன் சார்.
பியூட்டிஷியன். ஆக்சுவலாக டுவெல்த்து முடிச்சு பியூட்டிஷியனாக முடித்தோடனே எல்லாருமே என்ன பண்ணாங்க, ஒரு பார்லர் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா?
கண்டிப்பா சார்.
நான் கேட்கணும் அதான் நினைக்கிறேன்.
ம்.
பார்லரை விட்டுட்டு அழகு சார்ந்த விஷயங்கள்லாம் தள்ளி விட்டுட்டு சாப்பாட்டு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்களே ஏன்?
ம். <laughs> என்ன பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் சார்.
அப்படியா?
சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் குடுப்பேன்னு சொல்லிட்டு.
எப்போ ஆள்லாம் கொஞ்சம் குண்டா இருக்கவங்களாம் அப்படிலாம் இருக்கா, ஒல்லியாக இருக்கவங்களாம் இல்லை.
<laughs>
சாப்பாடு வேறு. இப்போ நான் ஒல்லியாக இருக்கேன்னா சாப்பிட மாட்டேன்னு அர்த்தம் இல்லை. ஆ சொல்லுங்க.
அ விருப்பமோட சாப்பிடுறது சார்.
ஆ அப்படியா?
எ எப்படி சொல்றது?
ஆ ஆ
ஒரு நான் இங்க எனக்கு சின்ன வயசுலயே ஒரு ஹேபிட் இருக்குன்னு எங்க வீட்ல சொல்லிட்டே இருப்பாங்க சார்.
சரி.
இப்போ ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னா, பக்கத்தில பாட்டி வீட்லருந்து, அவங்க வீட்ல இங்கேருந்து மாடியில போம்போதே எனக்கு ஸ்மெல் பண்ண, இன்னைக்கு எறா செய்றாங்க, இன்னைக்கு தோசை ஊத்துறாங்க, ஆம்லேட் போடுறாங்க அப்படி ஸ்மெல்லுலயே வந்து சொல்லுவேன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ ஆஹா.
அது உடம்புலயே ஜீன்ல இருக்கோ என்னமோ தெரியல சார். அப்படியே சாப்பாட்டு பிரகாரம் கண்டிப்பா வந்துருச்சு.
அதான் அதான் இப்போ ஃபுட் ப்ராடக்டில் வந்துடுச்சு. இது வரைக்கும் எத்தனை லிஸ்ட்டில் சொல்லுங்கள், எத்தனை ஐட்டங்கள் வந்து ஏடிஎஸ்ல மசாலாவாக நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க?
இருபத்தி ஒரு ஐட்டம்ஸ் இருக்கு.
இருபத்தோரு ஐட்டம். மார்க்கெட்டில் நார்மலாகவே வந்து இருபத்தொரு ஐட்டங்களுக்கு கம்மியாக தான் இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
இல்ல சார், அதிகமாவே இருக்கு.
அதிகமாகவே இருக்கா?
இருக்கு.
ஆஹா, எங்கேயும் இல்லாத ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா ஏடிஎஸ்ல என்ன?
அதிகமாவே இருக்கு வெரைட்டி. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் சார் ஃபேமஸ்.
ஏன் எல்லா இடத்துலையும் இருக்கு.
இன்ஸ்டன்ட் இல்ல சார்.
இன்ஸ்டன்ட் இல்லையா?
இன்ஸ்டன்ட் எங்கேயுமே கிடையாது சார்.
எப்பா நான் ஒருவேளை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சரியாக சாப்பிடலன்னு நினைக்கிறேன், அதனால தான் இன்ஸ்டன்ட் பற்றி தெரியல.
நீங்க கடையில இருக்கிறது பார்த்தீங்கன்னா, பவுடர் வாங்கிட்டு வந்து நம்ம போட்டு அதுக்கு அரிசி மாவு இல்ல கார்ன்ஃப்ளவர் ஏதாவது கோட்டிங் குடுக்கறதுக்காக நமக்கு போட்டு தான் சாப்பிட்ற மாரி இருக்கும்.
சரி.
ஆனா ஏடிஎஸ் மசாலால அப்படி இல்ல சார்.
ம் ம்
சிக்கன் வாங்கிட்டு வந்து கழுவிட்டு, நம்ம ஏடிஎஸ் மசாலாவ ராவா அப்படியே போட்டு கொஞ்சம் சால்ட் மட்டும் தேவைக்கேற்ப போட்டு, அப்படியே ஆயில்ல ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அதாவது பேச்சுலருக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாமா?
எஸ். கண்டிப்பா.
ஆட்கள் யாரையும் எதிர்பார்க்க வேணாம், கடையில் வாங்கினோமா, வெட்டி வெட்டி வந்தோமா, அலசனமா, போட்டோமா.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மாதிரி ஃபிஷ்க்கு ஏதாவது இருக்கா?
ம். ஃபிஷ்ஷுக்கும் இருக்கு சார்.
அதே போல் ஃபிஷ் அப்படியே அலசிட்டு போட்டலாமா?
ம். ஃபிஷ் அலசிட்டு அதில இருக்க பவுடர் அதே மாரி மிக்ஸிங் தான் நம்ப அதில வந்து இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, அது கார்ன்ஃப்ளவர் வித் மைதா போடுவோம். இதுக்கு வந்து நம்ம வந்து கடலை மாவு, அ அரிசி மாவு ப்ரிப்பேர் பண்ணி, அ நம்ம வீட்டு முறையில மசாலாக்கள் அரைச்சு நம்ப மிக்ஸ் பண்ணி சேர்க்கறதுனால
ம் ம் நீங்கள் என்ன வெஜ்ஜா நான்வெஜ்ஜா சார்?
நான் நான்வெஜ் தான் சார்.
நான்வெஜ் தான்.
நான்வெஜ் தான்.
ஸோ நான்வெஜ்னா இவங்க சமைக்கிறத விட இந்த மசாலாலே சாப்பிட்டுக்கலாமா இனிமே?
கண்டிப்பாக.
<laughs> அது என்னன்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வெஜிடேரியனுக்கு வந்து நீங்கள் இன்னும் ஐட்டம் சொன்ன மாதிரி தெரியல எனக்கு. கேட்குறதெல்லாம் வந்து நான்வெஜ்லேயே ஆ ஸ்பெஷல், அதான் வேறு ஸ்பெஷல்.
இருக்கு சார். நீங்க வெரைட்டி எது ஸ்பெஷல் கேட்டீங்க. அதனால சொன்னேன்.
சரி, வெஜ்ஜில் ஸ்பெஷல்
பட் ஆனா முருங்கைக்கீரை பொடி இருக்கு சார்.
முருங்கைக்கீரை பொடி.
ஆமா சார்.
ஆஹா.
அ டூ இன் ஒன் தோசைக்கு ஊத்திக்கலாம்.
ஆ
அ நம்ம சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா, இப்போ வர குறைபாட்டுல பார்த்தீங்கன்னா, நெறைய அயர்ன் கம்மி இருக்கு.
ம்
அதுக்கு யோசிக்கும்போது நானே கூட முருங்கைக்கீரை சாப்பிடணும்னா கஷ்டப்படுவேன். பட் ஆனா இட்லி, தோசைக்கு ஒரு வெரைட்டியா ஒரு பொடி இருக்கு.
ம்
பசங்களுக்கு கலர்ஃபுல்லாவும் இருக்கும்.
ம்
நம்ம எதுவுமே பிரிசர்வேட்டிவ் எதுவுமே கலக்கிறது கிடையாது.
கரெக்ட்.
நம்ம இயற்கை முறையில நம்ப பாரம்பரியமா எடுத்து காய வைத்து அரைக்கப்படுற மசாலா தான் நம்ம முறை.
ம் ம் ம்
அப்படி பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை பொடி, புதினா ரைஸ், கருவேப்பிலை ரைஸ், லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம்.
ம் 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 ஓ, இல்லை ரெடிமேட் மிக்ஸ் தான் எல்லாமே.
நம்மக்கிட்ட இவ்ளோ ஆ எல்லாம் ரெடிமேட்.
Ready mix. ஆ குயிக்.
quick ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம ஆஃபீஸ் போறவங்களுக்குலாம் ஈஸியா வேல முடிச்சுட்டு கிளம்பலாம்.
ம் ம் பரவாயில்ல.
அந்த மாரி இருக்கு.
இப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளோ கிராம்லேருந்து, அதாவது எவ்வளோ அளவுகளில் மார்க்கெட்டிங் மார்க்கெட்டைஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
ஐம்பது கிராம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ஐம்பது கிராம்லேருந்து மினிமம்.
ஆமா சார்.
அப்போ ஒரு வேளை வேலை மிஞ்சி போனால் ரெண்டு வேளை பண்ணலாமா, சாப்பிட்லாமா அதை வாங்கி?
ஆ செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸு நம்ம புளி சாதம் ஐம்பது கிராம் வாங்கணும் அப்படின்னா, செவன்ட்டி ஃபைவ் கிராம் அரிசிக்கு நம்ம போடலாம் சார்.
ஆ போடலாம். ஆ ஆ பரவாயில்ல, அந்த அளவுக்கு ஒர்த்து இருக்குது.
ம். ஆ இருக்கு. ஆமா sir.
Seven fifty grams.
சரி, இப்போ ஏ ஆ seventy five grams,
Seven fifty
Seven fifty grams sorry.
seven fifty grams,
எழுநூற்றம்பது கிராம்.
ம்.
எழுநூற்றம்பது கிராம்ஸ்.
ம்.
Okay okay. இப்போ நீங்கள் வந்து முக்கால் கிலோ இல்லாத ஏறக்குறைய முக்கால் கிலோ, ஒரு
ஆ முக்கால் கிலோ. ம்.
ஆமாம்,
கிலோக்கு முன்னாடி.
ஆ.
ஒரு கிலோக்கு.
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த மாதிரியான ரெகுலரைஸ் பண்ணுறது அப்படிங்கிறப்ப மார்க்கெட்டிங்க்கு ஆட்கள் தேவைப்படுவாங்கல்ல, எப்படி இதை சால்வ் பண்ணுறீங்க?
கண்டிப்பா சார். இப்போதைக்கு நம்ம ஆன்லைன்ல போட்டுட்டு இருக்கிறது, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இந்த மாரி தான் சார் பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கோம்.
ம் ம்
இப்போ இன்னும் கொஞ்சம் முன்னேறணும்னு ஆசை இருக்கு சார்.
எதிர்கால திட்டம் அப்படின்னா இப்போ இந்த வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போன மார்க்கெட்டிங்க்கு இப்போ ஏதோ நீங்கள் உங்களுடைய துணைவியார், வீட்டில் இருக்கவங்க ஒன்று ரெண்டு இந்த சுய உதவி குழுவில் இருக்கக்கூடிய மகளிர் இவங்களை பயன்படுத்தலாம்.
கண்டிப்பா சார். சுய உதவிக்குழு மூலம்.
இப்போ வருங்காலத்தில் இது ஒரு பெரிய ஃபேக்ட்ரியாக அல்லது ஒரு பெரிய நிறுவனமாக மாறணும். இந்த பொங்கலில் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஏடிஎஸ் அப்படிங்கிற ஒரு பிராண்டு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும்.
கண்டிப்பா. ஆமா.
என்ன மாதிரியான திட்டமிடல்லாம் இருக்குது?
கண்டிப்பா.
அவங்க ஆல்ரெடி போட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன மாதிரி திட்டமிடுறீங்க?
<chuckles> இல்ல, நான் என் எங்கள பொறுத்தளவு இன்னும் மார்க்கெட்டிங்கில கொஞ்சம் டெவலப் ஆகணும்.
ம்
ஆ ப இப்போதைக்கு மார்க்கெட்டிங் அப்படின்ற பெரிய லெவல்ல போகல இன்ன வரைக்கும். தெரிஞ்ச சர்க்கிள் வரைக்கும் தான் நம்ம இப்போதைக்கு பண்ணிட்டுருக்கோம். மார்க்கெட்டிங்கில என் என்னையும் சரி, எங்க பிராண்டையும் சரி இன்னும் டெவலப் பண்ணணுன்ற ஒரு பெரிய ஆசை இருக்கு.
ம்
கண்டிப்பா அத ஃபேக்டரி லெவலுக்கு கொண்டு போய், ஆ நெறைய பேருக்கு வேல குடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு.
நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும்.
நெறைய பேருக்கு வேல குடுக்கணும் அப்படின்ற ஒரு
கண்டிப்பா.
ஆஹா, திட்டம் இருக்கு.
எண்ணம் இருக்கு. கண்டிப்பா இப்போ எங்களோட தயாரிப்பு வந்து அ ஆரம்பம் முதல் இறுதி எப்போன்னு தெரியாது, இறுதி இருக்குமான்னு தெரியாது. பட் அதுவரைக்கும் அந்த தரத்த குறைக்கக்கூடாது அப்படின்றதுல வந்து நாங்க உறுதியா இருக்கோம்.
கண்டிப்பா.
சூப்பர். தரம் தான் முக்கியம்.
கண்
தரம் தான் முக்கியம். ஏன்னா தரம் இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம எங்கேயா இருந்தாலும் கொண்டு போலாம்.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க சார்?
நான் பிரைவேட் செக்டார்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஆஹா, இப்போ முழு நேரம் வந்து இதை பார்த்துக்கிறதுக்கான சூழ்நிலை வந்தால் என்ன பண்ணுவீங்க?
இல்ல கண்டிப்பா அது மா <chuckles> அது மாரி ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கேன்.
பிரைவேட் செக்டருக்கு டாடா பை பையா இருக்கீங்க? Very good, very good.
கண்டிப்பா. ஆ நெறைய பேருக்கு நம்ம நிறுவனத்துக்கு வேல குடுக்கணும் அப்படின்னா, முதல்ல நம்ம அதுல முழு ஈடுபாடோட இறங்கணும் இல்லையா?
நிச்சயமா,
ஸோ அது மு முதல்ல நம்ம முழு ஈடுபாடோட இறங்கி அத க நகர்த்திட்டு, அதுக்கப்புறம் அதுல நெறைய பேருக்கு வேல குடுக்கணும். ஒரு பெரிய ஒரு நிறுவனத்த உருவாக்கணும். பெரிய நம்ம பிராண்ட வந்து ஒரு பெரிய லெவல் டெவலப் பண்ணணுன்ற ஒரு பெரிய எண்ணம் இருக்கு. கண்டிப்பா அது உங்கள மாரி ஒரு பெரியவங்களோட ஆசையால கண்டிப்பா அது நிறைவேறும்.
கண்டிப்பாக. இப்போ நிகழ்ச்சி பார்க்குற பல பேருக்கு வந்து இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லை, பொதுவாகவே இது மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் தானே. இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள சப்போர்ட்டிங்.
கண்டிப்பா.
இப்போ எனக்கு இது மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, உனக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த பேட்டி பார்க்கும்போது ஹஸ்பண்ட் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் இவ்வளோ பேர் நல்லா பேசுகிறாங்க, நம்ம செய்யக்கூடாதா அப்படிங்கிற அடுத்த கட்ட நகர்வுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
எங்கேயோ ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைச்சதால தான் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசுகிறீங்க இல்லை?
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா சார்.
உண்மையா.
அதுக்கு நாங்க ஒரு உதாரணமா இருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
<chuckles> கண்டிப்பா.
Wonderful, wonderful. இப்போ என்னென்னா, இப்போ நார்மலாக இருக்கக்கூடிய கொஞ்சம் அமௌண்ட்டை வச்சு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த ப்ராடக்டே கொண்டு வந்திருப்போம்.
ஆமா சார்.
ம்.
ஆனால் பெரிய அளவுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய லார்ஜாக வரணும் அப்படின்னா அது கண்டிப்பாக வங்கி இது மாதிரியான விஷயங்கள் சப்போர்ட் தேவைப்படும் இல்லையா?
ஆமா. கண்டிப்பா சார்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரியான முயற்சிகளுக்கு என்ன மாதிரியான திட்டமிடல் இருக்குது உங்ககிட்ட?
இல்ல வங்கி சார்ந்த இது வந்து லோன் ஏதாவது அப்ளை பண்றதுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
லோன் ஏதாவது அப்ளை பண்ணுற மாதிரி? ஆ ம்
அதுக்கு இன்னும் சில சான்றிதழ்கள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. அதுக்காக நாங்க மூவ் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா அது மாரி சில விஷயங்கள்லாம் மூவ் பண்ணி, ஆ இன்னும் ஒரு ஆறு மாதங்கள் அதிகபட்சம் அதுக்குள்ளே அந்த மாதிரி இதெல்லாம்
ம். அநேகமாக அடுத்த பொங்கலுக்கு வந்து எதிர்பார்க்கலாம். உங்கள் ஃபேக்ட்ரிக்குள்ளேயே வந்து எடுத்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எடுக்கிற அளவுக்கு டெவலப் பார்க்க பண்ணணுன்றது இப்போ ஆசை.
ம்.
கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
நிச்சயம் அந்த ஆசை நிறைவேறட்டும்.
கண்டிப்பாக. நன்றி சார்.
ரொம்ப அருமையாக இந்த பொங்கலில் பொங்கல் வைக்கிறதுக்கு மத்தியில் பொங்க பானை கூட சரியாக பார்க்க மாட்டீங்க. இந்த பக்கத்தில் ஏடிஎஸை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
பொங்கல் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா எனக்கு?
கண்டிப்பா குடுப்போம் சார்.
ஆ, அது ஒரு பக்கம்.
அது ஒரு சைடு வந்துகிட்டே இருக்கு சார். நமக்கு டைமிங் இருக்குல்ல சார். <chuckles> டைமிங் இருக்குல்ல சார்.
எப்படி எப்படி
நமக்கு டைம் தெரியும்ல.
வாழ்க்கையில் நேரம் ரொம்ப அவசியம். ஏன்னா டைம் ரொம்ப முக்கியம்னுவாங்க. அது பார்க்க அது போக்கில் அது செய்யுது, நான் என் போக்கில் நான் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப இந்த போக்கில் நான் செய்கிற விஷயம் சரியாகவே இருக்குன்றப்ப அந்த வேலை சரியாக தானே இருக்கும். நேரம்ன்றது என்ன, அதுக்காக தான் திட்டமிட்டு போயிட்டு இருக்கணும். இப்போ இந்த இடத்துல ஒரு இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கும்போது பொங்கல் பாட்டு வெந்துட்டு இருக்கு. பொங்கலுக்கு வந்திருக்காங்களே, சரி சரி போ நான் பொங்கல் வைக்கிறேன் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னா ஏடிஎஸ் நிறுவனத்தினுடைய நிறுவனராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா ஒரு நிறுவனத்தை நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாத்துக்கும் சரியான நேரம். அது ஒரு வேலை செய்யுதா அந்த வேலையோட உக்காந்துருந்தோம்னா நம்ம நகர முடியாது. துர்கா அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ம்ஹ்ம். ம்.
அதாவது நம்மளுடைய சக்திகள் அவதாரங்களில் துர்கா பூஜை வந்து ஒரு ஒன்பது நாள் நவராத்திரியில் ஒரு விசேஷம்.
ம். ம்.
அது குறிப்பாக துர்காக்கு தான் இல்லையா?
ம். ஆ.
ஆக்சுவலாக சிவனும் துர்காவும் சேர்ந்தது அப்படிங்கிறப்ப இன்னும் ஆச்சரியமா இருக்கு எனக்கு சிவதுர்கா அப்படிங்கிறது.
ம்.
ஏன்னா பெயர் பொருத்துமே ஒரு ஆச்சரியமான
இல்ல பெயர் பொருத்தமே அவர் பெயருக்குள்ள என் பேர் அடங்கிடும் சார்.
ஆ சிவதுர்கா அப்படிதான்.
ஆமா.
ஆ ஆ
சிவதுர்கா தேவி சங்கரன். அப்படி சொல்லும்போது அவர் பேருக்குள்ள என் பேர் அடங்கிடும்.
போடு,
பார்க்கறதுக்கு தான் நான் வெளிய இருப்பேன். ஆனா என்ன இயக்குறது அவருதான்.
இன்னொரு முறை சொல்லுங்க. என் கையில் உங்களை, உங்க கையில் அவங்கள அப்படிங்கிற மாதிரி எப்படி சொல்றது?
<laughs> அ அது அந்த மாரி.
யார் யார் கையில இருந்தா என்ன, மனசு ஒத்து போனா சரியா இருக்கும்.
மனசு
கண்டிப்பா.
என்ன ஈகோ இல்லாமல் இருந்தால் வாழ்க்கை சிறப்பு.
போயிருக்கு, அவ்வளோ. கண்டிப்பாக.
பொங்கல் நாளில் நம்ம நண்பர்களுக்கு நேயர்களுக்கு சொல்ல பிரியப்படுற விஷயம் ஏதாவது இருக்கா?
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் இதே மாரி இந்த வருஷத்துல இருந்து பார்த்தீங்கன்னா, அவங்கவங்க செய்ய விருப்பப்படுற ஒரு விஷயத்த முயற்சியோட எடுத்து செய்யுங்க. வெ- கண்டிப்பா வெற்றி அடைவீங்க. ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதுல நம்ம விடாமுயற்சி பண்ணும்போது கண்டிப்பா சக்சஸ் பெறலாம் எங்கள மாரி. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நேயர்களே, இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்கள் பேசணும், உங்களுக்கு சந்தோஷங்களான ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை தரணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டு இந்த பகுதிக்கு வந்தோம். எந்த பகுதி எந்த பகுதினா சோமங்கலம் மொட்டையாக சொல்லிட்டேன். அதனால் அந்த இடத்த முழுசாக கேட்டுப்போம். ஏடிஎஸ் அப்படிங்கிற அந்த மசாலா நிறுவனத்தினுடைய உரிமையாளர் சிவதுர்காவும் அவருடைய கணவர் சிவசங்கரன் அவர்களும் இருக்காங்க. அவங்களோட தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தோம். இன்னும் பொங்கல் பானையில் பொங்கல் வெ வெந்துட்டுருக்கு. கண்டிப்பாக பொங்கல் சாப்பிடாம போகிற மாதிரி எண்ணெல்லாம் எனக்கு கிடையாது, சாப்பிட்டுட்டு தான் போவேன். அதனால் கிளம்புறதுக்கு முன்னாடி இடத்த பற்றி அவங்ககிட்ட கேட்டுப்போம். இந்த பகுதியை முழுசாக சொல்லுங்களேன், எந்த பகுதியாது? ஏன்னா இது பார்க்குற பல பேருக்கு இது நான் இந்த இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அப்புறம் நம்ம பகுதியாச்சே இவங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அதனால தான் கேட்குறேன்.
சார் இது வந்து சென்னையிலேருந்து out of city sir.
ம்
Kanchipuram district.
குன்றத்தூர் ஒன்றியம், சோமங்கலம் ஊராட்சி இது. அங்கே ஏடிஎஸ் மசாலான்னு லொக்கேஷன் நாங்கள் ஆன்லைன்லலாம் இது பண்ணியிருக்கோம், ரிஜிஸ்டர் ஆகிருக்கு நம்ம கூகுள்.
ஓ, நீங்கள் கூகுள் பண்ணால் கிடச்சிடலாம்.
ஆ கண்டிப்பாக.
கூகுள் பண்ணுங்கப்பா, ஏடிஎஸ்ன்னு கேட்டால் நேராக கொண்டு வந்து நிப்பாட்டிடும். ஆ,
ம் கண்டிப்பாக அங்கே பண்ணிடலாம் சார். இது சோமங்கலம் ஊராட்சி, அறிவொளி இந்திரா காந்தி மகளிர் சுய உதவிக்குழு.
உங்கள் குழு பேர் சொல்லுங்களேன். அறிவொளி இந்திரா காந்தி சுய உதவி மகளிர் குழு குழுவான். அந்த குழுவினுடைய தலைவியாக இருக்காங்க சிவதுர்கா அவர்கள். உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன். பொங்கல் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ஆயிடுச்சு சார்.
ஆ, வாங்க பார்ப்போம், பொங்கல் சாப்பிடுவோம். யா,
பஞ்சபட்சத்தை தண்ணி கொஞ்சம் கீழே ஊத்து.
பரவாயில்ல. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஒரு வழியாக பொங்கல்லாம் வந்து வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டாங்க. பொங்கல் சாப்பிடாம போனால் என்ன சொல்கிறது, சாமி குத்தமாயிடும் இல்லையா? கண்டிப்பாக பொங்கல் சாப்பிட்டே ஆகணும். ஏடிஎஸ் அப்படிங்கிற உங்களுடைய அந்த மசாலா பிராண்டிங் வந்து பெரிய அளவுக்கு வர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
நன்றி.
நல்ல அருமையான பொங்கல் செஞ்சிட்டீங்க போல இருக்கு. ஆ,
கண்டிப்பாக சார், சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சார்.
சூப்பர் சார், சூப்பர். ம், சாப்பிட்டு பார்த்து நம்ம தான் சொல்லணும். இதில் ஒன்றும் மசாலாலாம் கலக்கல,
இல்லை சார், இதில் ஒன்றும் மசாலா
இல்லை இல்லை சார்.
ஆவி பறக்கிற பொங்கலுங்க.
இல்லை. அ- அனைவருக்கும் ஏடிஎஸ் மசாலா மற்றும் நான் மீடியா சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நிச்சயமாக இந்த பொங்கல் இனிக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையும் இனிக்கட்டும். ஏடிஎஸ் மசாலா பெரிய அளவுக்கு வர நம்மளுடைய வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம். வாழ்த்துக்களுங்க.
நன்றி சார்.